அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, நேற்றைய தினத்திலிருந்து சமூக வலைதளங்களில் இந்த YMJ சகோதரர்கள் அவர்கள் வெளியிட்ட ஒரு இமேஜ் தான் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது என்ன சர்ச்சை என்று கேட்டால், ஒரு லெட்டர் பேடு இயக்கம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் வந்து ஒரு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதாவது வந்து அந்த இமேஜை தூக்கி இவங்களுடைய அதிகார அஃபீஷியல் ஃபேஸ்புக்கில் தூக்கி போட்டிருக்கிறாங்க. அது என்ன நிகழ்ச்சின்னு கேட்டால், மௌலுது விழா என்று ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஒரு லெட்டர் பேட் அமைப்பு என்ன செய்கிறாங்க, ISO என்ற ஒரு லெட்டர் பேட் ஜமாத்து மௌலுது விழா என்ற ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க போல இருக்குது. அந்த அமைப்பு மக்களுக்கு அறியப்பட்ட அமைப்பு கிடையாது. அதனால் பெரும்பாலான மக்களுக்கு அதை பற்றிய செய்தியும் தெரியாது. இப்போ திடீர்னு YMJ வந்து அந்த இமேஜ் எடுத்து அவங்களுடைய அஃபீஷியல் திருச்சி மாவட்டத்தில் வெளியிடவும், அப்போ வந்து இது பரவலாக மக்களுக்கு தெரிய வருது. என்னடா ஒரு மௌலுது விழா நிகழ்ச்சிக்கு வந்து YMJ காரங்க போக சொல்லி இப்படி தங்களுடைய ஃபேஸ்புக்கில் கொண்டு போய் அதை போட்டு அதை பரப்புகிறாங்களே அப்படின்னு பார்க்கக்கூடிய சகோதரர்கள் மனவேதனைப்பட்டு அதை வந்து கமாண்ட் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. இப்படி விமர்சனம் செய்யக்கூடிய நேரத்தில் அந்த விமர்சனம் வந்து நியாயமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம், தவறாக இருந்தால் தான் சுட்டி காட்டலாம். இப்போ நியாயமான முறையில் விமர்சனம் செய்யக்கூடிய சகோதரர்களை இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, மென்மேலும் முட்டாளாக்குற மாதிரி ஒரு வேலையை செய்கிறாங்க. நாங்கள் போட்ட இமேஜ் வந்து தெரிஞ்சு தான் போட்டோம் அப்படின்னு சொல்லி அதில் உள்ள நியாயம் என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு வீடியோவும் உட்காந்து என்ன செஞ்சுருக்காங்க, YMJயில் உள்ள தாய்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது தான் தெரியுது, இவங்க தவறுதலாக இந்த இமேஜ் எடுத்து அந்த மாவட்ட ஃபேஸ்புக்கில் போடலை, தெரிஞ்சு தான் செஞ்சுருக்கிறாங்க. ஏன்னா ஒரு அமைப்பில் பல மாவட்டங்கள் ஒரு அமைப்புக்கு இருக்குன்னா ஒரு சில மாவட்டங்கள் தன்னிச்சையாக இது போல் செயல்களை செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா மக்கள் சுட்டி காட்டினாங்கன்னா அவங்க தலைமையே தவறுன்னு சொல்லி அதை திருத்தி அந்த இமேஜை வெளியே எடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வீடியோ போடுறதை வச்சு தான் நம்மளே கண்டுபிடிக்கிறோம், இது வந்து அல்தாஃபியுடைய அசைவோடு தான், அல்தாஃபியுடைய ஒரு முடிவோடு தான் இந்த இமேஜ் பரப்பப்படுது அப்படின்ட்டு. அப்போ இதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த விளக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அறியாமையுடைய உச்சம். அதை கேட்கும் பொழுது என்ன இந்த அளவுக்கு வந்து ஒரு மக்களாக மாறிட்டாங்களே YMJ சகோதரன் சொல்லி ஒரு பக்கம் வேதனையாகவும் இருக்குது, அதே நேரத்தில் வேடிக்கையாகவும் இருக்குது. முதல் இந்த இமேஜ் தொடர்பாக அவங்க கொடுத்த விளக்கத்தை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. வந்த பிறகு அது எந்த அளவுக்கு ஒரு அபத்தமான விளக்கம், எந்த அளவுக்கு இவர்கள் வந்து மார்க்கத்தில் வந்து தடம் புரண்டு நிற்கிறாங்க என்பதை அந்த விளக்கத்தை நம்ம உங்களுக்கு விளக்கம் இருக்கும். முதல் அவங்க சொல்லக்கூடிய அந்த விளக்கத்தை கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் திருச்சி மாவட்டத்தினுடைய சமூக வலைதளத்தில் SIO சகோதரர்கள் சார்பாக நடத்த இருக்கிற மீலாது பெருவிழா சமூக நல்லிணக்க நிகழ்ச்சியில் பங்கெடுக்குமாறு ஒரு அழைப்பை நாம் விடுத்திருந்தோம். இதற்கு ஆதரவுகளும் எதிர்ப்புகளும் நம்மிடத்துல வந்தது. அந்த வகையில நாம் முதலில் நமக்கு அழைப்பு கொடுத்த அந்த சகோதரிடத்தில் நாம் உரையாடுகிற பொழுது, ஏன் இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள், இதில் விமர்சனம் வரதானே செய்யும் என்று நாம் அவரிடத்துல கலந்துரையாடினோம். அப்பொழுது அவர்கள் குறிப்பிட்ட வார்த்தை, மீலாது விழா என்று சொன்னாலே முழுக்க முழுக்க அனாச்சாரங்களும் இணைவைப்பு காரியங்களும் தான் இன்றைக்கு சமூகத்திலே மிகைத்திருக்கிறது, அது மட்டும்தான் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் நபீலாரின் பேரில் சில மௌலுது வரிகள், கந்தூரி விழாக்கள் என்று சொல்லி இணை வைப்பில் மக்கள் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதே பெயரை வைத்து தௌஹீதின் பக்கம் அழைக்க வேண்டும், ஏகத்துவத்தை எடுத்துரைக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் ஹிக்மத்திற்காக நாங்கள் இதை செய்கிறோம் என்று பதிவிட்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த சகோதரர்கள் பெருந்தன்மையாக நம்மிடத்துல சொன்ன ஒரு வார்த்தை என்னவென்றால், இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டு ஏதாவது குறைகள் இருந்தால் தயவு செய்து அதை எடுத்து சொல்லுங்கள், நாங்களும் மாற்றிக் கொள்கிறோம் என்றும் அவர்கள் உத்தரவாதம் கொடுத்தார்கள். அந்த வகையில் அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுக்குமாறு அழைப்பு விடுத்தோம். நாங்களும் கலந்து கொண்டோம். அதில் பார்த்ததில் எங்களுக்கு எந்த விதமான அனாச்சாரமும் தெரியவில்லை. அதே நேரத்தில் இதை பார்க்கிற சகோதரர்கள் அந்த நிகழ்ச்சியில் அனாச்சாரம் தான் நடந்தது என்றிருந்தால் அதை நீங்கள் சுட்டிக்காட்டுங்கள், நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம். அதை தொடர்ந்து சில சகோதரர்கள் பதிவிடுகிறார்கள். என்ன பதிவென்றால், இவர்கள் இணை வைப்பில் சென்று விட்டார்கள், தடம் புரண்டு விட்டார்கள் என்றெல்லாம் சிறுபிள்ளைத்தனமான பேச்சுக்களை பேசி வருகிறார்கள். உண்மையில் அவர்களுக்கு நாம் ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம், அந்த அளவிற்கு மதி மயங்கியவர்கள் நாங்கள் கிடையாது. ஏகத்துவத்தை இன்னும் உயிருக்கு மேலாக நேசித்து அதை மக்களிடத்துல பிரச்சாரம் செய்கிறவர்கள் நாங்கள். இதோடு அவர்களுக்கு நாம் சொல்லுகிற ஒரு கூடுதல் தகவல் என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் செய்து வைத்திருக்கிற தொழுது, நோன்பு வைத்து வைத்திருக்கிற நன்மைகளை எல்லாம் எங்கள் மீது அவதூறுகளை பரப்பி இழந்து விடாதீர்கள். நடந்தது உண்மை என்றால் அதை பதிவிடுங்கள், மாற்றிக் கொள்கிறோம். இல்லாத ஒன்றை நீங்களாக கற்பனை செய்து அதை பதிவு செய்து உங்கள் நன்மைகளையும் நீங்கள் இழந்துவிட வேண்டாம். இன்னும் அதை பற்றிய விமர்சனங்கள் அதிகம் அதிகமாக பதிவிடக்கூடியவர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற ஒரே ஒரு பதில், திருமறை குர்ஆன் அகில உலகத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுகிறது. பெருந்தன்மையை மேற்கொள்வீராக, அறிவியர்களை அலட்சியம் செய்வீராக என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த செய்தியை பற்றிய கருத்துக்களை பதிவிட்டு விட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அப்போ அன்புக்குரிய சகோதரர்களை கேட்டிங்களா? அந்த ஒரு சின்ன வீடியோவில் பேசக்கூடிய அந்த தாய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி எங்களை இந்த இமேஜை பரப்புறதுக்காண்டி எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கிட்ட நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம், என்னப்பா இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறீங்களே, இது விமர்சனமாகவே நாங்கள் கேள்வி கேட்டோம். அதற்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி இது நிகழ்ச்சி இல்லை, இது வந்து ரசூலுல்லாஹி பற்றி நல்ல விதமான நிகழ்ச்சியாக இருக்கும், நீங்களே வந்து கலந்து கொண்டு ஏதாச்சும் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கன்னு சொன்னாங்களாம். அதை கேட்டு இவங்களும் போய் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டாங்களாம். எந்த அனாச்சாரமும் அங்கே நடக்கலையா. இப்போ அவங்களுடைய பெருந்தன்மையை இவர் என்ன செய்கிறார், பாராட்டுறார்.
அப்போ அதுக்கடுத்து தான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்தது அவர் ஒரு வாதத்தை வைக்கிறாரு. இந்த மாதிரி நாங்கள் போயிட்டு கலந்து கொண்டு வந்த இந்த நிகழ்ச்சியில், இந்த நிகழ்ச்சியை சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எங்களை வந்து ரொம்ப தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாங்க, எங்களை வந்து கொள்கையிலேருந்து தடம் புரண்டுட்டாங்க, இவங்க இணை வைக்கிறாங்கன்னு சொல்லி எங்களை விமர்சனம் பண்ணுறாங்க. இப்படி விமர்சனம் செய்வதை பார்த்தால் எங்களுக்கு ஒரு சிறுபிள்ளைத்தனமாக தெரிகிறது. நாங்கள் கொள்கையில் உறுதியோடு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி யார் எங்கள் மேலே வந்து அபாண்ட குற்றச்சாட்டுகளை அவதூறுகளை சுமத்துறீங்களோ உங்களுடைய வணக்க வழிபாடுகள்லாம் நாளைக்கு நீங்கள் மறுமையில் இழந்துருவீங்க அப்படின்னு என்ன செய்கிறாங்க, சாபம் விடுறாங்க, உட்காந்துக்கிட்டு பயமுறுத்துறாங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர், இப்போ இதோடைய உண்மைத்தன்மை என்ன? இப்போ இந்த ஒரு மௌலுது விழான்னு சொல்லி ஒரு லெட்டர் பேட் ஜமாத்து ஒன்று நடத்துது. இந்த கிரிக்கெட்டு ப்ரோக்ராம்லாம் வச்சு பசங்களை வச்சுக்கிட்டு விளையாடுவாங்க அந்த ஜமாத்தில். அந்த மாதிரி தான் நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு லெட்டர் பேட் அமைப்பு நடத்தக்கூடிய நிகழ்ச்சியை இது போன்ற ஒரு ஒய்எம்ஜே ஒரு அமைப்பு கொண்டு வந்து போஸ்ட் பண்ணும்போது மக்களுடைய பார்வைக்கு அது போகுது. போகும்போது மௌலுது விழான்னு சொல்லி அந்த இமேஜில் எழுதியிருக்குது. மௌலுது விழா என்று சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், இது வந்து கபர் முட்டிகள் தான். இந்த கடந்த 2 வருட காலமாக பரலேவிகள் ரசூல்லாவை புகழ்கிறோம் என்ற பேரால் அல்லாஹ்வுடைய தன்மையை, ஆற்றலை, சிஃபத்தை கொண்டு போய் ரசூல்லாவுக்கு கொடுத்து பச்சையாக ஷிர்கு வைக்கக்கூடிய வாசகங்களை மௌலுது என்ற பேரால் படிக்கக்கூடிய வேலையைத்தான் இந்த கபர் முட்டிகள் காலகாலமாக செய்து வராங்க என்பது நமக்கு தெரியும். அவங்க தான் ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஒரு விழா என்று சொல்லி அதை கொண்டாடுவாங்க. அப்போ இந்த விழா என்பது கூடாது, இந்த ரசூல்லாவின் பேரால் பிறந்தநாள் விழா கூடாது, கொண்டாட்டம் கூடாது. இதெல்லாம் ரசூசுலாசமே வந்து ஈசா நபிக்கு கிறிஸ்தவர்கள் செய்யும் பொழுது கண்டிச்சிருக்கிறாங்க. ரசூசுலாசம் உயிரோடு வாழும்போது எந்த ஒரு காலத்துலையும் சஹாபாக்கள் இது போல் விழா கொண்டாடினது இல்லை. அப்படி ரசூசுலாச மார்க்கத்தில் உள்ளதாக இருந்தால் அவங்களே இதை அறிவிச்சிருப்பாங்க, சஹாபாக்கள் செஞ்சுருப்பாங்க. நம்ம எல்லாம் விட உலகத்தில் உள்ள ஏனைய மக்களை எல்லாம் விட உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய உத்தம சஹாபாக்களே ரசூல்லாக்கு மௌலுது விழா என்று நடத்தாத போது, பாடாத போது, திடீர்னு இன்னைக்கு ஒரு 200 வருஷ காலமாக தான் இந்த பரலேவிகள் வந்த பிறகு இந்த மௌலுது விழா என்று ரசூசுலாசத்தை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைத்து இன்னைக்கு ஒரு ஷிர்கான வேலையில் ஈடுபடுறாங்கன்றதை மக்கள்கிட்ட நம்ம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே இது தெரியும். அப்போ அந்த பேரை எடுத்து நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிற நீங்கள் போட்டிங்கன்னா பார்க்குற மக்களுக்கு என்ன தெரியும்? மக்களுக்கு அப்போ மௌலுது விழான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கப்பா, அது இந்த ஒய்எம்ஜே போக சொல்கிறான், ஒய்எம்ஜே ஜமாத்துக்காரன் அல்தாஃபி ஜமாத்துக்காரனே போக சொல்கிறான்னா இப்போ கபர் முட்டியும் இதை எடுத்து காட்டுவான், பாருங்க நஜாத்துக்காரங்களே இன்னைக்கு மௌலுது விழா நடத்துகிறாங்கன்னு அவனும் காட்டுவான். பாமர மக்கள் பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க, சரி இப்போ தௌஹீது சகோதரர்களே வந்து மௌலுது விழா கூடுன்னு சொல்ல வர்றாங்களா, அப்போ மௌலுது சரிதான், அப்போ இவ்வளோ காலமாக நம்ம மௌலுது வந்து தேவையில்லாமல் கைவிட்டுட்டோமே, அப்போ இனிமேல் மௌலுது பாடலாம் ஆடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அறியாத மக்களை தூண்டி விடுவதற்குத்தான் இந்த இமேஜ் பயன்படுமே தவிர வேறு எதுக்கும் பயன்படாது.
அப்போ நீங்கள் வெளிப்படையாக என்ன மௌலுது ஒரு ஷிர்கு, மௌலுது ஒரு பிதஅத்து, மௌலுது ஒழிப்போம் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு நிகழ்ச்சி நடத்துனா நீங்கள் அறிவிப்பு பண்ணி அவங்க போஸ்ட்டு போட்டாங்கன்னா அதை எடுத்து நீங்கள் ஷேர் பண்ணுறதுல நியாயம். அதில் யாரும் வந்து கண்டித்து வந்து உங்களை விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கடந்த காலங்களில் அப்படி ஒரு ஷிர்கு ஒழிப்பு மாநாடு, பிதஅத்து ஒழிப்பு மாநாடு அப்படிலாம் நடத்தியிருக்கிறீங்கல்ல. அப்போ அந்த வாசகத்தில் தெளிவாக தெரியுது, இதை நாங்கள் எதிர்க்கிறோன்னு தெரியுது. அப்போ எதிர்க்கிறோன்ற வாசகமைப்போடு நீங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினா யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆதரிக்கிற மாதிரி ஒரு வாசகத்தை நீங்கள் போடுறீங்க, கேட்டால் அது ஹிக்குமத்துன்னு சொன்னாங்களா அந்த நிர்வாகிகள்லாம். அந்த ஹிக்குமத்தை தான் வந்து இப்போ இங்கே விமர்சனமாக ஆயிருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்து இப்படி இப்படி செய்யலாமா, சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு மூமி நடக்கலாமா? ஒருத்தன் பனை மரத்துக்கு நின்றுக்கிட்டு நான் பால் தான் குடித்தானா, இவன் கல் தான் குடித்தான்னு உலகம் சொல்லும். நீ பாலை குடித்தாலும் நின்று குடிக்கிற இடம் எது அப்படிதான் அவன் கேட்க முடியும். அப்போ சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு கேட்டால் வந்து நாங்கள் வந்து கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறோம், மக்கள் எங்களை தேவையில்லாமல் விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அது சரியாக செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஒரு தவறுதலான ஒரு சந்தேக பார்வையோடு நம்ம ஒரு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுகிறது. நபிகளாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வந்து கேட்குறார், யாரை சொல்லலாம், நான் வந்து அல்லாஹ்வுக்கு நேர்ச்சி செஞ்சிருக்கிறேன். இன்னி நதர்து அன் அன்ஹர பி புவானா, புவானா என்ற இடத்துல நேர்ச்சி செய்து நான் அறுத்து பலியிடுவதாக அல்லாஹ்வுக்கு நேர்ச்சி செய்திருக்கிறேன், நான் செய்யலாமான்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ்ட்ட என்ன கேள்வி கேட்டாங்க? ஹல் பிஹா வசனுன், அங்கே ஏதாவது சிலைகள் இருக்கிறதா? அவ் ஈதுன், அங்கே அறியாம கால விழா எதுவும் நடக்கிறதா என்று கேட்டாங்க. இல்லை யார சொல்லலாம், அப்போ நீ நடப்போ, அப்போது நேர்ச்சியை நிறைவேற்று. அல்லாவுக்காக செய்யக்கூடிய வணக்கத்தில் கூட அந்த வச்சு செய்யக்கூடிய இடம் அங்கே ஏதாவது இணைவிப்பு சிலை இருக்கிறதா, மாற்று மதத்தவர்கள் நடத்தக்கூடிய விழா எதுவும் எடுப்பார்களா அப்படின்னு ரசூலா ஏன் கேள்வி கேட்குறாங்க? நீ செய்ய போகிற வணக்கம் அல்லாவுக்கு செய்கிற வணக்கம், ஆனால் பார்க்குறோடைய பார்வைக்கு அங்கே ஏதாவது ஒரு சிலை இருக்குன்னு வைங்க, அப்போ அந்த சிலைக்கு தான் அவர் அறுத்து பலியிடுறான்னு நினைப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சாயல், சந்தேகத்துடைய சாயல் கூட விழக்கூடாதுன்னு இஸ்லாம் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தாலும் அதை வெளிப்படையாக செய்யுங்க, மக்கள் புரிகிற மாதிரி பேசுங்க அப்படின்னு இஸ்லாம் அப்படி தானே நமக்கு வழிகாட்டுது. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது வெளிப்படைத்தன்மை இருக்கணும், பேசினாலும் புரிகிற மாதிரி பேசணும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு மௌலுது விழான்னு இவங்க நிகழ்ச்சி நடத்துவாங்களாம். அதை வந்து மக்கள் கேள்வி கேட்டாங்கன்னா, நாங்கள் கொள்கை குன்றுகள், நாங்கள் கொள்கையில் கொடி கட்டி பறக்கக்கூடிய அப்படியே வந்து கொள்கை பீரங்கிகள் அப்படின்னு வாயில் பீத்துனா பத்தாது, உங்கள் செயல்லையும் இருக்கணும். அப்போ உங்கள் செயல் எப்படி காட்டுது அது? முதல்ல வந்து நான் என்ன கேட்குறேன், அந்த மௌலுது விழா என்பது வந்து இஸ்லாத்தில் முதல் இருக்கா? அந்த தலைப்பே முதல் தப்பு. ரசூலுல்லாஹி வந்து திங்கக்கிழமை பிறந்தாங்கன்னு ஹதீஸில் இருக்குது. ரபீல் அவ்வல் மாதத்தில் 12ஆம் தேதி பிறந்தாங்கன்னு ஏதாச்சும் ஹதீஸ் இருக்கா? ரபீல் அவ்வல் மாதங்களில் பிறந்தாங்க, திங்கக்கிழமையில பிறந்திருக்கிறாங்க, இது ஹதீஸில் இருக்குது. ரசூலுல்லாஹி வந்து கேட்குறாங்க, யார சொல்லலாம் திங்கக்கிழமை நோன்பு வைப்பதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க என்று கேட்குறாங்க. நபிகளாய் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உலித்து ஃபீஹி, அன்னைக்கு தான் நான் பிறந்தேன்.
ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்ன? தாலிக யௌமுன் உலித்து ஃபிஹி, அன்னைக்கு தான் நான் பிறந்தேன். வ யௌமுன் புஇஸ்து, அன்று தான் நான் நபியாகவும் அனுப்பப்பட்டேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ அன்னைக்கு தான் நான் பிறந்தேன், அன்னைக்கு தான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன். அப்போ திங்கக்கிழமை பிறந்தாங்கன்னு தான் ஹதீஸில் இருக்கே தவிர ரபியுல் அவ்வல் மாதம் 12ஆம் தேதி பிறந்தாங்கன்னா ஆதாரம் கிடையாது. 9, 10, 11, 12, 18 என்று கருத்து வேறுபாடு கொண்ட நாட்கள் தான் இருக்கே தவிர ஆத்தன்டிக்கான அதிசயம் இல்லை, அதிசயம் கிடையாது. 12ஆம் தேதி பிறந்தாங்கன்னா அதிசயம் இல்லை, பல்வேறு விதமான கருத்து தான் இருக்குது. ஏன்னா ரசூலுல்லாஹி 40 வயசுல நபியாகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சாதாரண மனிதர். அந்த காலத்தில் இறப்பு பிறப்புலாம் எழுதி வைக்கிற கலாச்சாரம் அந்த காலத்தில் கிடையாது. ரசூல்லா நபி ஆன பிறகு ரசூல்லாவை சஹாபாக்கள் கவனிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதிசயங்களை தொகுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நபி கிடையாது இல்லையா? அப்போ அந்த காலத்தில் அந்த பழக்கமும் கிடையாது. அப்போ ஜனனம் மனனம் மரணம் என்றதை எழுதி வைக்கக்கூடிய அந்த பழக்கம் அந்த காலத்தில் இல்லை. இன்றைய காலம் மாதிரி அந்த காலத்தில் பிறப்பு இறப்புலாம் எழுதி வைக்க மாட்டாங்க. அப்போ இந்த தேதியில் தான் ரசூல்லா பிறந்தாங்க என்பது தெரியாத போது ரபியுல் மாதத்தில் 12ஆம் தேதி ரசூல்லா பிறந்தாங்கன்னு இந்த கபர் முட்டிகள் பரலேவிகள் பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. அப்போ அது ஷிர்கு, அது பிதாத்துன்னு சொல்லி நம்ம பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அதே மாதத்தில் நீங்களும் மௌலுது விழான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அதுக்கு மக்களை அழைத்தீர்கள்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? சரி, மௌலுது விழான்னு சொல்லி ரசூசலாசத்துக்கு இந்த மாதிரி இணை வைக்கக்கூடிய வரிகளை பாடத்தை அழைக்கிறாங்க அப்படின்னு தான் மக்கள் வெளியிலேருந்து பார்க்குறவங்க நினைப்பாங்க. அப்போ அவங்க நினச்சதை அவங்க கருத்தாக பதிவு செஞ்சாங்கன்னா சரி தவறுன்னு ஒப்புக்கொண்டு போகிறத விட்டுட்டு முட்டு கொடுத்து பேசுகிறாங்களாம் இவங்க. ஏன் நீங்கள் உங்கள் நன்மை இழந்துடாதீங்க, அதான் அல்லாஹ் சொல்லிட்டான் இந்த மாதிரி ஜாகில்களை அலட்சியப்படுத்துங்கன்ட்டு, நாங்கள் அதனால் ஜாகில்களை அலட்சியப்படுத்துகிறோம். ஜாகில் மக்கள் கிடையாது, ஒய்எம்ஜே ஜமாத்தில் இருக்கவன் தான் ஜாகிலாக இருக்கிறான். ஜாகிலாக இருக்க போய் தான் இந்த மாதிரி ஒரு மூடலாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, சர்ச்சைக்குரிய ஒரு வார்த்தையை வைத்து நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி வாசகத்தை போட்டு நீங்கள் நிகழ்ச்சி நடத்துகிறீங்க, மக்களுக்கு அது சந்தேகத்தை உண்டாக்கும் என்று இவரே சொல்கிறாரு. மக்களே இதுக்கு சர்ச்சை உண்டாம பாய், மக்கள்லாம் கேள்விக்கு அப்போ தெரியுதுல்ல உங்களுக்கு, சர்ச்சை உண்டாகும் கேள்வி உண்டாகும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கணும்னு சொல்கிறாங்களாம். அப்போ இவர்களுக்கு மார்க்கத்தை பற்றி ஞானமும் புரிதலும் கிடையாது. இவர்களுக்கு ஒரு ஆய்வு திறமையும் இந்த ஜமாத்துல் உலமாக்கள் கிடையாது. இவர்களுடைய கொள்கை தடம் புரண்டுட்டாங்கன்னு இவங்க இந்த விஷயத்தை மக்கள் வச்சு உங்களை விமர்சனம் பண்ணுறாங்க. நியாயமாக நீங்கள் என்றைக்கோ கொள்கை தடம் புரண்டிங்க தான். சஹாபாக்கள் விஷயத்தில் உங்கள் நிலைப்பாடு என்ன? பின்பற்றலாமா பின்பற்றக்கூடாதா? அதுக்கு உங்கள் நிலைப்பாடு என்ன? அவங்களுடைய புரிதலும் இஸ்லாத்துடைய ஆதாரம் தான் சொல்லி அல்தாஃபி பேசியிருக்கிறாரு, அதோடைய நிலைப்பாடு என்ன? சிகர் விஷயத்தை உங்கள் நிலைப்பாடு என்ன? அதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கப்பா முதல்ல உட்காந்துக்கிட்டு. என்ன நீங்கள் எல்லாரும் தான் தௌஹீது கொள்கை பேசுகிறான், யார் தான் இன்றைக்கி தௌஹீத்? ஜமாலி கூட தான் நாங்கள் தான் தௌஹீதில் இருக்கோன்னு சொல்கிறாரு. அல்லாவுக்கு நீங்கள் உருவம் இருக்குனால நீங்கள் தான் அல்லாவுக்கு இணை வச்சுட்டீங்கன்னு சொல்லி வாதம் பண்ணாரா இல்லையா ஜமாலி? ஜமாலி என்ன சொல்கிறாரு? தௌஹீதுவாதிகள்லாம் அல்லாவுக்கு உருவம் கற்பித்து விட்டார்கள், அவர்கள் தான் முஷ்ரிக்கீன்கள், நாங்கள் தான் உண்மையான தௌஹீதுவாதின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாரும் தங்களை உண்மையான தௌஹீதுவாதி நாங்கள் கொள்கையில் உறுதியாக இருக்கோம்னு சொல்லிக்கலாம். சொன்னால் பத்தாது, உன் செயல்பாடு என்ன, உன் நிலைப்பாடு என்ன, உன் கொள்கை என்ன, அதை வெளிப்படுத்து, அதை மக்கள் சபையில் வை. அதை வைக்க துப்புர் காட்டி ஒய்எம்ஜே நிர்வாகிகளுக்கு தான் கொள்கை சம்பந்தமாக விவாதிக்க திராணி இருக்கு அல்தாஃபிக்கு. முதல்ல ஜெய் பீம் படம் பார்க்கலான்னு சொன்ன தலைவன் தான் அவன் தலைவன் உட்காந்துக்கிட்டு அப்போ ஜெய் பீம் படத்தில் போலீஸ்காரன் அந்த பொம்பளையோடைய பாவாடை அழுத்து விடுவானே, அந்த படத்தை போய் பார்க்கலான்னு சொன்ன தலைவன் தானே அவன் தலைவன். அதை வாபஸ் வாங்கினீங்களா? தவறுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்களா முதல்ல? இந்த மாதிரி வந்து ஒரு அரைகுறை அறிவோட மார்க்க ஞானம் இல்லாமல் மக்களை வழிகெடுக்கக்கூடியவர்களுடைய தவறுகளை மக்கள் நாகரிகமாக சுட்டி காட்டினா அதை உட்காந்துட்டு மக்கள் எல்லாம் அறிவீனர்களாக அவங்கள நாங்கள் அலட்சியப்படுத்திட்டோமா? மௌலுது விழான்னு முதல்ல எப்படி நீ போடுவ? மௌலுது விழான்னு இஸ்லாத்தில் இருக்குதா? முதல்ல இல்லாத ஒரு வாசகத்தை போட்டு மக்கள்கிட்ட சந்தேகத்தை உண்டாக்கி அப்போ கபர் முட்டிகளுக்கு ஆதாரத்தை எடுத்து கொடுக்குற வேலையை பார்க்குறீங்க. அப்போ தௌஹீத் சகோதரன் வேகப்பட மாட்டானா? கோவப்பட மாட்டானா? தவறுனா தவறு தவறுன்னு ஒப்பு கொண்டு போனால் அது உங்களை பண்படுத்தும். இல்லை என்று சொன்னால் இன்னும் அந்த காரியத்தில் தான் நீங்கள் போய் விழுவீங்க. எப்படி சகாபாக்கள் விஷயத்தில் அடி சருகினீர்களோ, சிகர் விஷயத்தில் அடி சருகி நிற்கிறீர்களோ, இன்னும் அடி சருகுவீர்கள். உங்கள் நிலைப்பாட்டை நீங்கள் திருத்திக் கொள்ளாவிட்டால், உங்களை நீங்கள் பண்படுத்தி கொள்ளாவிட்டால் உங்களுடைய அகம்பாவம் ஆணவம் உங்களை அழிவில் கொண்டு போய் தள்ளும் என்பது எந்த விதமான மாற்றும் கருத்து கிடையாது அன்புக்குரிய சகோதரர்களே. அப்போ ஒய்எம்ஜே சகோதரர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மீறி நாங்கள் இப்படி தான் திமிர்த்தனமாக பேசி திரிவோம், இப்படி தான் அரைங்குறையமாக எதையாச்சும் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட இதுதான் மார்க்கம்னு சொல்லி பரப்புவோம் என்று சொன்னால் உங்களுடைய அறியாமையை மக்களுக்கு மத்திய நாங்கள் வெளிச்சம் போட்டு தான் காட்டுவோம் என்று கூறிக்கொண்டவனாக என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர்தாவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.